Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பலனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நம்மளோட தொடர்ச்சியான வீடியோக்கள் பல இளைஞர்களினுடைய சந்தேகங்களை நீக்கும்படியாகவும், அதே நேரத்தில் ஓ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றார் போல இல்லறத்தில் செயல்பட வைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இதுக்காக மிகப்பெரிய நன்றியை நான் உங்களுக்கு தான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பார்வையாளர்களை பொறுத்தும், அதை பார்க்குற நேரத்தை பொறுத்தும், நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் இதை பொறுத்தும் தான் நம்மளுடைய வீடியோக்கள் பல பேருக்கு பரிந்துரை செய்யப்படும். அதன்படி சமீப காலமாக நம்மளுடைய வீடியோக்கள் நல்லாவே பரிந்துரையாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல தான் ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான ஒரு அற்புதமான மருத்துவத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆண்களுக்கு இருக்கிற சில சந்தேகங்களுக்கான பதில்களை பார்ப்போம். நாம் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். அதன்படி பார்த்தோம்னா கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஒரு அன்பர். அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இரவுல வெளியேறுது, தூக்கத்தில் வெளியேறுது, இதனால ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறார். இந்த கம்ப்ளைண்ட் எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷமாவே இருந்துட்டு இருக்கு. திருமணம் ஆகலை, இன்னும் கல்யாணம் ஆகலை. இதுக்கு என்ன காரணம் அண்டு இதனால பிரச்சனை இருக்கா, இதனால ஆண்மை பலம் குறையுமா, நரம்பு தளர்ச்சி வருமா, ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருமா, திருமணமா திருமணம் பண்ணனா திருமண வாழ்வு நல்லா இருக்குமா, குழந்தை பிறக்குமா, நிறைய கேட்டார். அடுக்கடுக்கான கேள்விகள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த இரவில வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் மோஸ்ட்லி அன்மேரிடு பர்சனுக்கு தான் வரும். மோஸ்ட்லி, அதுக்குன்னு மேரிட் பர்சனுக்கு வராதான்னு கேட்காதீங்க, வரும். மோஸ்ட்லி அன்மேரிடு பர்சனுக்கு தான் வரும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய உடல் கடவுளால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் பல விஞ்ஞானிகள் பல பிரச்சனைகளுக்கு இன்னும் தீர்வே சொல்லலை. உடல்ல ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு இன்னும் தீர்வு கண்டுபிடிக்காமையே அப்படியே பெண்டிங்லேயே தான் இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த உடல்ல பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு விதமான அதிசயங்கள் நிறைந்தது உங்களுடைய உடல். சொல்லுவாங்க, உலகத்தோட அதிசயம் என்ன, அப்படின்னு கேட்பாங்க. என்னென்னமோ சொல்லுவோம், தாஜ்மஹால் சொல்லுவோம், சாய்கோபுரம் சொல்லுவோம், அப்படி இப்படின்னு சொல்லுவோம். பட் ஆனால் உண்மையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மனித உடல் தான் உலகத்தின் கடவுளால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய அதிசயம். எவ்வளோ அற்புதமான ஒரு ஒரு விஷயங்கள்லாம் மனித உடல்ல இருக்கு தெரியுமா? உணர்வுகள் இருக்கு, சிந்தித்து செயலாற்றக்கூடிய அறிவுகள் இருக்கு, சுவையை கண்டறியக்கூடிய ஒரு சக்தி இருக்கு, வாசனையை கண்டறியக்கூடிய சக்தி இருக்கு, சிரிக்கிறோம், அலறோம், உக்காடுறோம், எந்திரிக்கிறோம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை தன்னுள் கொண்டது தான் இந்த மனித உடல். இந்த மனித உடல்ல மிக முக்கியமான பார்ட் அப்படிங்கிறது இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் செய்யறது. இந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயத்த நாம வந்து சாதாரண விஷயமா நினைச்சிக்க கூடாது. Because இந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து இல்லைன்னா இந்த உலகம் இல்லை. இனப்பெருக்கம்ங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. எல்லா உயிரினங்களுக்கும், ஒரு நாயிலிருந்து பூனையிலிருந்து கோழியிலிருந்து எல்லா உயிரினங்களும் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்ணணும். அப்படி விருத்தி பண்ணினாதான் இந்த உலகம் இயங்கும். அதற்கு மனிதர்கள் மட்டும் விதிவிலக்கு அல்ல. சில நாடுகள்ல ஒரு குழந்தை தான் பெத்துக்கணும்னு சட்டம் போட்டாங்க. இன்னைக்கு அவசியம் ரெண்டு மூணு குழந்தை பெத்துக்கோங்கன்னு ஊக்குவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த இந்த இனப்பெருக்க விஷயம் ரொம்ப முக்கியம். அப்பதான் செயல்பாடுகள் இருக்கும். புரியுதுங்களா? அதன்படி ஆண்களினுடைய அந்த இனப்பெருக்கம் சார்ந்த விஷயத்துல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளால இன்னைக்கு அவங்க மிகப்பெரிய அளவுல அப்செட் ஆகுறாங்க. அதனுடைய வெளிப்பாடா ஆண் மலடு அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. ஒரு காலத்துல கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பெண் மேல குறை அப்படிங்கிற அந்த நிலை போய் இன்னைக்கு ஆண்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், போய் அந்த ஆணை செக்கப் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த ஆண்மலடு பிரச்சனை அதிகமாயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அது நாம உறுதியா சொல்லிட முடியாது. இதுதான் காரணம்னு உறுதியா சொல்லிட முடியாது. பட் ஆனா ஜீன் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. இப்போ ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப குடிக்கிறார் அப்படின்னு வச்சுட்டா அவருக்கு பிறக்க போற குழந்தை பார்த்தீங்கன்னா அவரோட தலைமுறையிலிருந்து மூணாவது தலைமுறைக்கு மலடா மாறிடும் அப்படின்னுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இருக்கு. இப்படி நாம சாப்பிட்ற சாப்பாடு, எடுத்துக்கிற தவறான விஷயங்கள், இது எல்லாமே நம்மளுடைய குழந்தைகளையும் பாதிக்கக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறத நீங்க மறந்துவிடக்கூடாது. பெரும்பான்மையா ஆண்களுக்கு இந்த மலடுங்கிற பிரச்சனை ஒரு காலகட்டத்தில் இல்லவே இல்லை. இந்த ஒரு சமீப காலமாக தான், இந்த ஒரு அம் இந்த ஒரு முப்பது வருஷமாக தான் இந்த ஆண்மலடு பிரச்சனை பெரிதாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஆண்களினுடைய அந்த ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான மனப்பதட்டம், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க போகும்போது அவங்களால எந்த ஒரு விஷயத்தையுமே ஈடுபாடோடு செயல்பட முடியாமல் போகிறது. எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த ஸ்ட்ரெஸ் தான் மிகப்பெரிய ஒரு இதாக அமையுது. அதன் மூலமாக அடுத்தது வர்றது தூக்கமின்மை. மன அழுத்தம் வந்தாவே அடுத்த பிரச்சனையாக வர்றது தூக்கமின்மை, தூக்கம் வராது. ஸோ இந்த தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இன்னைக்கு ஆண்களுக்கு இந்த ஆண்மலடு பிரச்சனையை கொடுக்குதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது தான் உணவு பழக்க வழக்கம். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், நம்ம இந்தியன் உணவு வந்து மோசம்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டா உடம்பு ஏறும், அப்படி ஆயில் ஃபுட்டு அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் உலகத்திலேயே நம்மளோட இந்திய உணவுகள் மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எதுவுமே கிடையாது. அரிசி இது ஒரு கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்டோட சக்திகள் சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். கார்போஹைட்ரேட் காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு கப் ரைஸ் சாப்பிட்றோம். அந்த ரைஸ் மேலே சாம்பார் ஊற்றுறோம். சாம்பாரில் நாம் பருப்பு போடுறோம். அந்த பருப்புங்கிறது புரோட்டீன். எல்லா பருப்புமே புரோட்டீன் சேர்ந்தது தான். ஸோ அதில் அதில் நம்மளுக்கு புரோட்டீன் கிடைச்சிருது. காய்கறிகளை வணக்கி பொரியல் வைக்கிறோம், அதுலேருந்து நம்மளுக்கு விட்டமின்ஸ் கிடைக்கிது. அதே மாதிரி ஊறுகாய் கொஞ்சம் வச்சுக்கிறோம், அயோடின் கிடைக்குது. நெய் ஊற்றிக்கிறோம், நல்ல கொலஸ்ட்ரால் கிடைக்குது. ஏதாவது ஒரு பலகாரம், வடை இது மாதிரி வச்சுக்கிறோம், கார வடை, உளுத்த வடை இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இது என்ன பண்ணும்? அதுவும் புரோட்டீன் தான். அதுவும் ஒரு புரோட்டீன் ப்ளஸ் கார்போஹைட்ரேட் அதுவும் கிடைக்குது. ஆயிலில் நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம அந்த குழம்புல போடுற வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய எத்தனையோ சக்திகள் இருக்கு. ஸோ அதனால அவ்வளவு சக்திகளை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு பழக்க வழக்கம் நம்மளுடைய இந்தியர்களின் உணவு பழக்க வழக்கம். எல்லா ஸ்டேட்லையுமே சொல்லலாம். தமிழ்நாட்டில் இப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரி உணவு பழக்கம் இருக்கும். அல் எல்லாமே ஹெல்தி. அதனால் உணவு பழக்கத்தின் மூலமாலாம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் மோஸ்ட்லி வரதில்லை. இன்னும் சொல்லப்போனால் மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சின்னு சொல்கிறது என்னன்னா, இந்தியர்களுக்கு மேக்சிமம் எந்த நோய் வந்தாலும் அதன் அந்த கிருமியுடைய வீரியம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, எந்த நோய் இருந்தாலும். இப்போது ரீசெண்டாக இந்த கொரோனா கூட வந்தது. இந்த கொரோனா வந்ததே தெரியாமல் பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க நம்ம ஊரில். வந்ததே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதோ வந்துச்சுங்க, சளி இருமலுங்க, ஒரு வாரம் ஆவி பிடிச்சங்க, நல்லா காரசாரமாக சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி சரியாயிடுச்சுங்கிறாங்க. ஏன்னா நான் எல்லா எல்லாருக்கும் மோஸ்ட்லி நம்மளோட இந்தியர்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகம், இயல்பாகவே ரொம்ப அதிகம்.
அதனால் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு தூக்கத்தை கொண்டு வாங்க லைஃப்பில். தினமும் ஆறிலிருந்து எட்டு மணி நேர தூக்கம், six hour to eight hours depend for your life style. உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பொறுத்து நீங்கள் ஆறு மணி நேரம் தூங்கினாலும் சரி, எட்டு மணி நேரம் தூங்கினாலும், சில பேர் ரொம்ப வேலை செய்வாங்க, அவங்களாம் எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும். ஓரளவுக்கு சுமாரான மேம்போக்காக செய்கிறவங்க ஆறு மணி நேரம் தூக்கமே போதும். ஆழ்ந்த தூக்கம், கோழி தூக்கம் கிடையாது, ஆழ்ந்த தூக்கம். ஆறிலிருந்து எட்டு மணி நேர தூக்கம் உங்களுக்கு அற்புதமான அளவுக்கு ஒரு அதுவே போதும். என்ன கேட்டால் அந்த தூக்கத்தை மட்டும் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஸ்ட்ரெஸ்ஸே குறைஞ்சிரும். தூக்கம் நல்லா தூங்கி எந்திரிச்சிங்கனாவே மேக்சிமம் எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே வராது. இன்னும் சொல்ல போனால் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா தான் தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் இருந்தால் தூக்கமே வராது. நீங்கள் எதையா போட்டு மனசில் நினச்சிட்டே இருங்க, தூக்கம் வராது. சரிங்க, என்னால் அப்படி இருக்கவே முடியலையே, என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, தூங்கவே முடியல, என்னதான் பண்ணலாம் அப்படின்னா, அழகாக ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு அரசவையில் தெனாலிராமன் கதைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு கோடு போடுவார். இந்த கோடை அழிக்காமல் சின்னதாக்கும்பார். அழிச்சாதான் சின்னதாக்க முடியும். அப்போ அவர் என்ன பண்ணுவார், புத்திசாலித்தனமாக அந்த கோட்டுக்கு மேலே இன்னொரு ஒரு பெரிய கோடு போடுவார். ஸோ அந்த கோடோடு ஒப்பீடு பண்ணும்போது இது சின்ன கோடு ஆகிடுது அப்படிம்பார். இதுதான் லைஃப் லைஃபுக்கும் நாம் அப்ளை பண்ணணும். என்னென்னா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருதா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வேற எதுலையாவது நம்மளோட கவனத்தை அதிகமாக செ செலுத்திடணும். அதையும் மேனேஜ் பண்ணணும். ஸோ அந்த அந்த கஷ்டத்தையும் குறைக்கணும். ப்ளஸ் அந்த கஷ்டத்தை மறக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபாடு செலுத்தணும். இன்னைக்கு இருக்கிற காலத்தில் அழகான ஒரு விஷயம்னா ஜிம், உடற்பயிற்சி கூடம் அற்புதமான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். இளைஞர்கள், அதாவது ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே பக்குவம் அடைஞ்சிரும் மனசு. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு அது எதையுமே பெருசாக நம்ம எடுத்துக்கணும்னு தோணாது. இப்போ ஒரு ஐம்பது வயசு ஆள்கிட்ட போய் நீங்கள் சேர்த்துலையாங்க கடைசி காலத்துக்குன்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், என்னன்னா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருப்பேங்க, ஏதோ இனிமேல் என் பிள்ளைகளை படிக்க வச்சா போதுன்னு அவருடைய ஸ்ட்ரெஸ் குறையும். வயது முதிர்வு ஆக ஆக கடமைகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். ப்ளஸ் அந்த பக்குவமும் ஒரு மனிதர்களை நிறைய பேர் பார்ப்போம், ஓ ஒவ்வொருத்தரும் இப்படித்தானா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஸோ அதன் மூலமாகவும் அந்த ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு அழகாக குறையும். இதன் மூலமாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து குறைக்கிறதுக்கு இளைஞர்கள் ஒரு நாற்பது வயசு உள்ளே இருக்கிறவங்க அவசியம் ஜிம்மில் சேருங்க.
மைல்டான ஒர்க் அவுட், அதுக்கு நீங்கள் பாடி பில்டர் ஆகி போய் ஸ்டேஜ் ஏறணுங்கிறதுலாம் இல்லை, மைல்டான ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அதுவே போதும். மேக்ஸிமம் உடல் உழைச்சிக்கிட்டு இருந்தது ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லா உழைக்குதுனாவே நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்தாவே ஸ்ட்ரெஸ் நல்லா குறையும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஒரே வழி. வேற எதன்னா ஏதாவது ஒரு நியூ லாங்குவேஜ் கற்றுக்கலாம், புக்ஸ் படிக்கலாம். பட் இது அதில் யாரும் இப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கிறது இல்லை. இந்த புக்ஸ் ரீடிங்லாம் இப்போ சுத்தமாகவே குறைஞ்சிருச்சு. ஒரு ஹெட்ஃபோன் போட்டுக்கிறாங்க, கதை கேட்குறாங்க, அப்படியே படுத்துக்கிறாங்க. யாருங்க அதை வேற திறந்து வச்சு ப நாம் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற அளவில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விருப்பப்பட்டால் புக்கும் படிக்கலாம். அதனால் உடற்பயிற்சி is best. தூக்கமும் சாப்பாடும் சரியாக இருந்தால் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்மலடு பிரச்சனை வர மேக்சிமம் வாய்ப்புகள் குறைவு. அதே நேரத்தில் இந்த இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி சில பானங்களையும் நாம் சொல்லியிருந்தோம். இந்த அந்த பானங்களை சாப்பிடுங்க அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம். அதில் இந்த பால் குடிங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட பர்சனலாக சில கேள்விகள் கேட்டாங்க. இந்த பாலுன்னு சொல்லும்போது நம்ம நாம் வந்து பேக்கெட் பாலை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பேக்கெட் பாலோ அல்லது கறந்த பா அந்த அந்த அப்போயே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அந்த பாலோ எதுவாக இருந்தாலும் நாம் இன்னைக்கு யூஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த கட்டாயத்தில் தான் இருக்கும். இதுக்கு இதுக்கு கிடைச்சா இது, அது கிடைச்சா அதுங்கிற கட்டாயத்தில் தான் இருக்கும். இன்றைக்கி கிராமப்புறங்களில் கூட ஃப்ரெஷ்ஷான பால் கிடைக்கிறதுல ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ பதப்படுத்தப்பட்டு தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஹெல்த்தி தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கெட் பாலையே குடிங்க. ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், நீங்கள் பக்கத்துலேயே சொசைட்டி இருக்குது, நம்மளுக்கு வந்து பால் வாங்கிக்கலாம் அப்படின்னாலோ, மாடு இருக்குது கறந்துக்கலாம் அப்படின்னா, அந்த வாய்ப்பு இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷான பால் அதை பயன்படுத்தி பாருங்க, இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் காய்ச்சி குடிக்கிறதுங்கிறது நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இல்லற நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி நல்ல ஒரு நீடித்த நேர இல்லற இன்பத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து அந்த இல்லறத்தில் இருக்கிற அந்த சோர்வை நீக்கும். சில பேருக்கு சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமேட்டு அரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தூங்கிடுவாங்க அப்படிமா. அப்படி செஞ்சோடனே அப்படியே தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா உங்களோட துணை என்ன நினைப்பாங்க, ஒரு மாதிரி நினைப்பாங்க இல்லையா? ஸோ நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த பால் குடிக்கிறது நல்லா உதவி செய்யும். சிறந்த ஒரு தூக்கத்தை வர வைக்கும் மருந்தாகவும் இருக்குது. பல பேர் நீங்கள் தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தூக்கம் வரலன்னு. ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா தூக்கம் வருது. Very simple. அதே மாதிரி இந்த பாலில் தேன் கலந்து குடிங்க அப்படின்னு சொன்னீங்க. தேன் வந்து நல்ல முறையில் உடலுக்கு பலம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இந்த தேன் வந்து என்ன தேன் அப்படின்னு கேட்டாங்க. மலைத்தேன், கொம்பு தேன், ரெண்டு தேனில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. தயவு செய்து மக்களிடத்துல வாங்கி பயன்படுத்துங்க.
கடைக்கு போகிறேன், ஒரு பாட்டில் இருக்கே வாங்குறேன், யூஸ் பண்ணுறேன்னு அது வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக போய் அந்த தேனை வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அதில் இங்கே நம்ம ஓப்பனாக அதை சொல்ல முடியாது. நீங்களே மக்களிடத்திலிருந்து வாங்கக்கூடிய அந்த தேன் தான் வந்து உங்களுக்கு நிறைய பலனினை கொடுக்கும். ஸோ அந்த தேனை கலங்க, அதுவும் கொம்பு தேன், மலைத்தேன், இது வந்து ரொம்ப சிறப்பு. இது இல்லாமல் மற்ற தேன்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் யூஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்துக்கோங்க அந்த பாலில். இது எதுக்குன்னா நீண்ட நேரம் உங்களுடைய திரவம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கும், உங்களுடைய உறுப்பு நல்லா எழுச்சி நிலையை அடையிறதுக்கும், நல்லா சுருங்காமல் எழுச்சியை அடையிறதுக்கும் இந்த தேன் வந்து பாலில் கலந்து குடிக்கிறதுங்கிறது மிக முக்கியமானதாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பால் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு பூண்டு எடுத்துக்கோங்க, நல்லா இடிச்சுக்கோங்க. ரொம்ப மைய இடிக்கணுங்கிறது கூட இல்லை, ஒரு ரெண்டாக மட்டும் இடிச்சுக்கோங்க. ஒரு கல், சின்ன கல் எடுத்து, அந்த உரல் கல் இருக்குல்ல, சின்ன கல், அதை அந்த மேலே இருக்கிற குழவி எடுத்து லைட்டாக ஒரு தட்டு தட்டுங்க, லைட்டாக நசுங்கும் மாதிரி ஒரு நாலு பூண்டை நசுக்கிக்கோங்க. அதை பசும்பால், ஒரு டம்ளர் பசும்பால் ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பசும்பாலில் இந்த நாலு பல்லு பூண்டை போட்டு மைல்டு ஹீட்டில், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மைல்டு ஹீட்டில் அந்த பாலை நல்லா கொதிக்க விடுங்க. இதுலேயே அந்த பூண்டு ஓரளவுக்கு வேகணும், ஓரளவுக்கு வேகணும். அதுக்கப்புறமேட்டு இந்த பாலில் சின்ன ஒரு ஸ்பூனோ அல்லது மத்து மாதிரியோ வச்சு நல்லா போட்டு கடைஞ்சிங்கன்னா அந்த பூண்டு வந்து நல்லா நசுங்கும். இப்படி இப்படி நான் அந்த பூண்டு நல்லா நசுங்கும் போது அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பாலாக மாறிடுது. பேர் பூண்டு பால் அப்படின்னுட்டு. இதனோட பலன்கள் ஏராளம். இந்த பூண்டு பாலோட பலன்கள் ஏராளம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பூண்டு பாலை வந்து நாம் வந்து குடிக்கணும். இப்போ நீங்கள் இல்லறம் தொடங்க போகிறீங்கன்னா தொடங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். அற்புதமான வகையில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பூண்டு பால் வந்து உடலுக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நீண்ட நேர இல்லறத்துக்கும் இது வழிவகை செய்யும். சீக்கிரமாக வெளியே வருதுங்கிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருந்தால் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே நீக்கி நீண்ட நேரம் நீங்கள் நல்லா செய்யறதுக்கு, இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இந்த பூண்டு பால் உதவி செய்யும். பூண்டு பாலை வந்து நாம் எப்பயுமே வாரத்துக்கு ரெண்டு முறை குடிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலமாக்கும், அதே மாதிரி ரத்தத்தை சுத்தகரிக்கும். இந்த பூண்டும் பாலும் சேரும்போது ஏற்படுற ஒரு ரியாக்ஷன், அதை நாம் அந்த பாலை பருகும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கா உடல் காயகல்பமாகும். பூண்டை நான் காயகல்ப மூலிகைன்னு சொல்லுவேன். தினம் ஒரு பூண்டை சாப்பிட்டால் சகல விதமான நோய்களும் பறந்தோடும். தினம் ஒரு பூண்டு நீங்கள் பச்சையாகவே எடுத்து சாப்பிடலாம், வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. அதான் உணவை சாப்பிட்டுட்டு சாப்பிட்லாம். ஆக்சுவலாக அதுக்கு அவசியமே படாது. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளோட இந்திய உணவுகளில் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அன்றாட உணவுகளில் சேர்த்துக்கிட்டே இருப்போம். பூண்டு வெங்காயங்கிறது இல்லாமல் நம்ம உணவுகள் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு வேலையிலையாவது அந்த பூண்டு வெங்காயத்தை சேர்த்துருவோம். ஸோ பிரச்சனை இல்லை. ஏன்னா அவ்வளோ சத்து இருக்குதுன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஆக்சுவலாக இப்போ பூண்டு ஒரு விதமான வலிமை வாய்ந்த பொருள் தான், பாலும் ஒரு விதமான மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான். இந்த பூண்டும் பாலும் சேரும்போது தான் அதனுடைய ரியாக்ஷன் பன்மடங்கு பெருகும். அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ யூஸ் பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து இளரம் வச்சுக்கூடிய நேரத்தில் வயிறை முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபட வேண்டாம். வயிறு முட்டை சாப்பிட்ருந்தாலும் மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழிச்சுட்டு ஈடுபடுங்க. சாப்பிட்ட உடனே ஈடுபடாதீங்க, சீக்கிரமாக வெளி வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் எப்பயும் போல் ஹாப்பியாக இல்லறத்தில் ஈடுபடலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்மளுடைய வீடியோவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.